என் தங்கப்பிள்ளையே, கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காத இந்த வராகியினுடைய ஆசீர்வாதம் இன்று தேய்பிறை சஷ்டியினுடைய இந்த திங்கள் கிழமையின் விடியலில் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அது காரணமில்லாமல் உனக்கு கிடைக்குமா? இன்று தேய்பிறை சஷ்டி நாள். இந்த வராகி காலையில் உன் இல்லத்தை விட்டு வெளியேறுவதாக நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். பஞ்சமி திதி முடிந்ததும் இந்த வராகி உன்னுடைய இல்லத்தை விட்டு சென்று உன் வீட்டிற்குள் கந்தனின் வருகை இருக்க வேண்டிய நேரம். ஆனால் இன்று நடக்கக்கூடிய விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக நீ ஆனந்தம் அடைவாய். உனக்கு என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்காக நான் இருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்களை எல்லாம் நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி ஒவ்வொரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கை நமக்கு தந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் நமக்கு என்ன நடக்க வேண்டும் ஏது நடக்க வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றிலும் நடந்துவிட்ட ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து நாம் பதறிக்கொண்டிருப்பதை விட அதிர்ஷ்டத்தை கொடுக்க நம் தாயானவள் நம்மை தேடி வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் இந்த காலம் உனக்கு சரியாகவே புரிய வைத்து விடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பியது போன்ற ஆச்சரியங்கள் உனக்கு அடுத்தடுத்த நிலைகளில் காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. அடுத்தடுத்த நேரங்களில் உனக்கான மாற்றத்தை கொடுக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து இனி வருந்த இங்கு எதுவுமே இல்லை. நான் பலமுறை உனக்கு இதனை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உனக்கான மாற்றத்தை உண்மைகளாக உனக்கு எடுத்துச் சொல்வதை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே நமக்கு நல்லது நடக்க இந்த வாழ்க்கை நமக்கென செய்து தருகின்ற எல்லாவற்றையுமே நாம் மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த இடத்திலும் நாம் நம் தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையையும் நல்ல எண்ணங்களையும் ஒருபோதும் விட்டுவிடக் கூடாதல்லவா? என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று எல்லாம் சொல்லி நீ பதறிக்கொண்டிருப்பதை எல்லாம் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எப்படிப்பட்ட ஆச்சரியங்களை கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள பழகு. எப்படிப்பட்ட விஷயங்களை எல்லாம் கொடுத்து உன்னை என்னவாக மாற்றுகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள பழகு.
இந்த வாழ்க்கையில் இன்பங்களையும் துன்பங்களையும் கடந்து நாம் ஒரு விஷயத்தை என்னவென்று சொல்லிவிடும் இந்த நேரம் உனக்கு அத்தனை ஆச்சரியங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களிலும் நான் உனக்கானவற்றை எல்லாம் சரிவர செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எல்லாம் நாம் உனக்கு எதையாவது ஒன்றை சொல்லித்தர முன்வந்து நின்றோமானால் அந்த இடத்தில் என் பிள்ளை நீ கவனமாக ஒவ்வொன்றிலும் நீ எல்லா விஷயங்களையும் தெளிவுபட புரிந்திருந்தால் அது போதும். சரியான வெற்றிக்கு உன்னை நீ ஆயத்தப்படுத்தி கொண்டிருந்தால் அது போதும். எந்த இடத்திலும் உன்னை காக்க நான் வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் இந்த ஆச்சரியங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்துவதை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். இனிமேல் உனக்கான விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ தெளிவுபட தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளை, நீ மனது கலங்கிக் கொண்டிருக்காமல் வாழ்க்கையில் எந்த வேதனைகளையும் கண்டு துவண்டு போய் நிற்காமல் உனக்கென நான் சொல்லித் தருவதை எல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொண்டால் அது போதும். உனக்கென நான் சொல்லித் தருவதை எல்லாம் நீ முழுமையாக உணர்ந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் எப்பேற்பட்ட விஷயங்களும் நின்று உன்னை கைகொடுத்து காப்பாற்றும் என்பதனை நீ மறக்காதே. இந்த தாயின் அன்போடும் அரவணைப்போடும் எப்பொழுதும் என் பிள்ளை வெற்றியை காண நீ முன்வரக்கூடிய இந்த நேரங்களை நான் உனக்கு அடையாளப்படுத்த வந்து கொண்டிருக்கிறேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நீ எந்த இடத்தில் எல்லாம் கோட்டை விட்டாயோ, எந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கில்லை என்று சொல்லி புலம்பினாயோ, அந்த இடங்களில் எல்லாம் முன்னின்று இது உனக்கானது என்பதனை உன்னிடத்தில் உறுதிப்படுத்திச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். இது உனக்கான நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்று உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். மனதளவில் உன்னை இந்த மனிதர்கள் காயப்படுத்தியது எல்லாமும் போதும். இனி உனக்கு என்ன நடத்த வேண்டும், ஏது நடத்த வேண்டும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ளும்படியான பல விஷயங்களும் பல ஆச்சரியங்களும் தொடர்ச்சியாக உனக்கு நடக்கும். உண்மைகளை எல்லாம் உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கையின் ஆச்சரியங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
மனது நொறுங்கி விடாதபடி நீ எல்லா விஷயங்களிலும் கவனம் கொடுக்க வேண்டும். உன்னுடைய மனது எந்த இடத்திலும் வருந்தி விடாதபடி நீ நிச்சயமான வெற்றியை முழு மன நிறைவோடு கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்தையும் எந்த சூழ்நிலையையும் எண்ணி நீ இனிமேல் ஒருபோதும் வருத்தம் கொள்ளாதே. உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த நேரங்கள் உனக்கான முழு மனநிலையையும் முழுமையாக கொண்டு உன்னை வாழ வைக்கிறது என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். இத்தனைக்கும் மாற்றாக உனக்கு இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்த பல நல்ல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கிறதல்லவா? அடுத்தடுத்த முயற்சிகள் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஆச்சரியத்தை உண்மையாக கொடுக்க எண்ணுகிறதல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, எல்லாவற்றையும் தாண்டி நீ மேலும் மேலும் உனக்கு வேண்டியபடி உனக்கான நம்பிக்கையையும் சந்தோஷங்களையும் நீ உறுதியோடு பெற்றுக்கொள்ள முன் வந்துவிட வேண்டும். எந்த இடத்தில் நமக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் இனி எல்லாமும் உனக்கு இந்த வேதனைகளிலும் சோதனைகளிலும் இருந்து உனக்கான மனநிறைவை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாம் வருந்த வேண்டிய நேரம் இந்த வாழ்க்கை எல்லா விஷயங்களையும் நமக்கு கொடுக்காமல் எந்த இடத்திலும் உன்னை வேதனைப்படுத்தாமல் சென்றது ஒரு உண்மை. உனக்கு வேண்டுமானால் அது தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கென பல கொடுத்த விஷயங்களை எல்லாம் உன்னை வந்து சேராதபடிக்கு நான் தடுத்து நிறுத்தி இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை தேடி வந்து உனக்கு பல துன்பங்களையும் இன்னல்களையும் கொடுக்க நினைத்த இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை நான் உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறேன். அதே நேரம் உன்னால் இது முடியாது என்று நான் நினைக்கும் நேரம் அதிலிருந்து நான் உன் வாழ்க்கையை நிச்சயமாக காப்பாற்றி இருக்கிறேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. எதுவெல்லாமும் உனக்கு நான் இருந்து தருகின்ற இந்த நேரத்தை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையுமே நாம் எதிர்கொள்ளும் இந்த காலத்தை நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் வரை என் பிள்ளை எதற்குமே நீ அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னோடு நான் இருந்து உன்னை வழிநடத்தும் வரை எதற்குமே என் பிள்ளை நீ ஆச்சரியப்பட்டு நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் எல்லாவற்றிற்கும் இந்த தாய்க்கு ஒரு காரணம் இருக்கும். நான் காரணம் இல்லாமல் எதையுமே உன் வாழ்க்கையில் செய்து விடுவதில்லை. நான் தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை முழுமையாக ஈடுபடுத்துவதும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு விஷயத்தை உன்னை செய்யச் சொல்லி பணிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தினால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல ஆச்சரியங்கள் எதிர்காலத்தில் காத்து கொண்டிருக்கும் என்ற ஒரே நல்ல எண்ணத்தினால் மட்டும்தான். இப்பொழுதே சோதனைகளை கடந்துவிடு. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன் கண் முன்னால் தெரிந்துவிடும் என்றுதான் நான் மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்கின்றேன். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அத்தனையின் தீர்வாக இந்த வராகி உன் முன்னால் நிற்பது போல உன் வாழ்க்கையின் ஆச்சரியங்களையும் உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக நான் எடுத்துச் சொல்வேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மனம் உடைய வேண்டாம், மனம் பதற வேண்டாம். நடக்கும் நன்மைகளுக்கு உன்னை நீ தயார்படுத்து. நடக்கக்கூடிய ஆச்சரியங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்து. உன்னை சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு தரக்கூடிய விஷயங்களுக்கு உன்னை நீ உறுதிப்படுத்து. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் இனி என்னவாக உன்னை மாற்ற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. அத்தனைக்குமான தீர்வுகள் இந்த வாழ்க்கையில் உனக்கென இருப்பதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக யார் வருகிறார்கள், யார் உன்னை விட்டு செல்கிறார்கள் என்பதனை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. இனி உன்னை தேடி நடக்கும் எல்லாவற்றிலும் நீ இந்த வாழ்க்கையை முழுமனதோடு உணர்ந்து அதற்கு ஏற்றது போல உன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து நாம் நின்று கொண்டு ஏமாற்றங்களை சந்திப்பதை விட என்ன நடக்கிறதோ அதை மனப்பக்குவத்தோடு ஏற்றுக்கொள்ள நீ தயாராகி விட்டால் அது போதும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை நீ முழு மனநிலையோடு உணர்ந்து விட்டால் அது போதும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கிறேன் என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்வாய். உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்களை எல்லாம் என் பிள்ளை ஆச்சரியங்களோடு நீயும் புரிந்து கொள்வாய். ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமான சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கொடுக்க வேண்டிய நேரம் அல்லவா?
ஆசைப்பட்டது எல்லாமும் உன் கண் முன்னாலேயே உனக்கு நடக்க வேண்டிய நேரம் அல்லவா? இனி எந்த இடம் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை எல்லாம் தெரிந்து கொண்டு அடுத்தடுத்த நிலைகளில் உனக்குரிய வெற்றியை தேடி நீ பிரயாணப்படு. இந்த வராகி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை தெய்வங்களும் உன்னை தொடர்ந்து வந்து உனக்கான மன உறுதி கொண்டு உன் வாழ்க்கையை உன் கண் முன்னால் நடத்தி தருவார்கள் என்பதனை நீ எந்த காலத்திலும் மறந்து விடாதே. உனக்கு வேண்டியபடி அத்தனையையும் நான் சொல்லித்தரவும் அத்தனையிலும் உன்னை உறுதிப்படுத்தவும் தயாராக இருக்கின்றேன். நீயும் அதற்கு ஏற்றது போல உன்னை பக்குவப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். யார் என்ன சொல்வார்கள் என்பதனை எல்லாம் நிறுத்தி வைத்துவிட்டு யார் என்ன சொன்னாலும் அந்த இடத்தில் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற மன உறுதி கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை பேரானந்தம் கொண்டு உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு வாழத் தொடங்கிவிடு. என்றுமே நான் இருக்கும் இந்த சூழ்நிலைகளை நீ நிச்சயமாக சரியாக உணர்ந்து கொள்ள பழகு. யாரும் எதையும் சொல்கிறார்கள் என்று சொல்லி உனக்கு கிடைக்கின்ற தெய்வத்தினுடைய அன்பையும் உனக்கு தருகின்ற தெய்வத்தினுடைய உண்மையான சந்தோஷத்தையும் நீ தொலைத்து கொண்டு வேதனைப்படாதே. மனம் நிறைய நாம் யோசிக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கை நமக்கான புரிதலை எப்பொழுதுமே கொடுக்க வேண்டும். நமக்கான வெற்றியை இந்த சூழ்நிலைகள் எப்பொழுதுமே நமக்கு சாதகமாக உருவாக்கி தர வேண்டும். இதற்கு எல்லாம் உன்னுடைய எண்ணங்கள் தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாக இருக்கும் பொழுது நீ விரும்பியதை விடவும் இந்த வாழ்க்கை மேலும் பல ஆச்சரியங்களை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நிலையில் நாம் எதை பெற எண்ணுகிறோமோ அந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கை நமக்கு மேலும் மேலும் பல நல்ல மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு திருப்பமும் உனக்கு இல்லை. நீ எதிர்பார்த்ததை விட நான் சிறப்பானவற்றை எல்லாம் உனக்கு நடத்திவிட துணிந்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை, இனிமேல் நீ வேதனைப்பட்டு தவிக்க இங்கு எந்த சூழ்நிலையும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ வருத்தப்பட்டு நிற்க இங்கு எதுவும் இல்லை என்பதனையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை ஆச்சரியப்பட வைத்த பல விஷயங்களை எல்லாம் நீ சற்று சிந்தித்துப் பார். நமக்கு இப்படி நடந்ததா என்று நீயே எண்ணி பார்த்து வியக்கின்ற அளவிற்கு உனக்கு பல விஷயங்களை இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எதையுமே ஏற்றுக்கொண்டு வாழ வேண்டும். அதே நேரம் அதில் தவறுகளோ குற்றம் குறைகளோ இருந்தால் அதை சரி செய்து நீ வாழ வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெளிவோடு நீ எதையுமே செய்ய தொடங்கு. மனப்புரிதலோடு எதையுமே நீ உணர்ந்து விட தொடங்கு. உன்னை நான் நிச்சயமான சந்தோஷங்களோடு இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே வழி நடத்தி கொண்டே இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எப்பொழுதுமே நாம் எதிர்பார்க்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை நீ பதறுவதை விட இனி உனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றையுமே நீ எதிர்பார்த்தது போல நீ மாற்றிவிட தயாராக இரு. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கிவிட நீ தயாராக இரு. சுற்றி வந்து சூழ்நிலைகளை மாற்றிய மனிதர்கள் எல்லோருமே இனி உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு பொறாமைப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு இவர்கள் வியக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஒவ்வொருவருக்கும் ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சியாலும் உன்னுடைய வெற்றியாலும் ஒவ்வொருவருக்கும் உன்னை யார் என்று நிரூபிப்பதை விட நீ உன்னுடைய செயலில் காண்பித்து விடு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.